என்னுடைய அப்பாவும் அம்மாவும் சங்கராபுரம் எங்கள் அம்மா பிறந்த ஊர், மல்லிங்காபுரம்ங்கிறது எங்கள் அப்பா பிறந்த ஊர். இந்த படத்தில் வர மாதிரியே எங்கள் அப்பாவும் பொழப்பு தேடி சென்னைக்கு வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் சென்னைக்கு வர அவர்கிட்ட காசு இல்லை, பஸ்ஸுக்கு காசு இல்லை. அப்போது இங்கே இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க, மதுரையில் இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து பணம் வாங்கிட்டு, அதாவது மெட்ராஸுக்கு போக பஸ்ஸுக்கு பணம் வாங்கிட்டு மெட்ராஸுக்கு வரணும். ஆனால் மதுரைக்கு வரவும் காசு இல்லை. அப்போ செல்வராகவன் சாருக்கு நாலு வயசோ ஏதோ, எங்கள் அம்மா மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க ஊர்லேருந்து மதுரைக்கு நடந்து வந்தாங்க.
நான் தான் ஏதாவது எதுவுமே பேசல.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன், நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நடந்தே வந்தாங்க அங்கேருந்து ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க. அப்படி எங்கள் அப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருந்த எங்கள் அம்மா கால் கடுக்க நடந்து வந்து ஏறின மேடை தான் இந்த மேடை.